வணக்கம். Ammachi vaithiyam. இன்று அம்மாச்சி வைத்தியத்தில் உளுந்து புட்டு. உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். மூட்டு வலி முழங்கால் வலிக்கெல்லாம் சரியாக போயிடும். எலும்புங்களுக்கு நல்ல வலுவாக இருக்கும். உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இதை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? உளுந்து ஒரு கப்பு, புழுங்கரிசி ஒரு அரை கப்பு, புழுங்கரிசியோ இல்லை பச்சரிசியோ எது வேணுமோ போட்டுக்கலாம். ஒரு அரை கப்பு போட்டு நல்லா ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு நல்லா வறுத்துடணும். வறுத்த பிறகு அரிசியை அரை கப் போட்டு அதையும் நல்லா வறுத்துடணும். பொன்னிறமாக, ரொம்ப கருகிடக்கூடாது, பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதை மிக்சியில் போட்டு நல்லா ஒன்று சேர்த்துருங்க. உளுந்து அரிசி ஒன்று சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுங்க. கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அதை வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் போட்டு அது நல்லா தெளித்து கையில் வந்து பிடிக்கிற அளவுக்கு வரணும். பிடிச்சோம்னா பிடிப்பு வரணும், அப்படியே ஊற்றுறோம் அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா கொழுக்கட்டை மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி நம்ம ராகி புட்டு அரிசி புட்டுலாம் சொன்னால் அது மாதிரி பிடிக்கிற மாதிரி இருந்தால் அப்படி உதிர்ந்துடும். பிடிச்சோடனே கொஞ்சம் பிடிச்சோடனே உதிர்ந்துடும், அந்த மாதிரி இருக்கும். அதை பார்த்து அந்த பக்குவமாக எடுத்து சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கிளறினோம்னா அந்த மாதிரி வந்துடும். அதை எடுத்து இட்லி பரலில் நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சிருங்க. இட்லி தட்டில் துணியை போட்டு வைக்கணும். நீங்கள் துணியை இல்லாமல் போட்டுறாதீங்க. துணியை போட்டு இதை அள்ளி வேக வைங்க. ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சோன்னு எடுத்துடணும். எடுத்து அதை ஆற விட்டுருங்க. இப்போ தேங்காய் திருவி கொட்டிக்கோங்க. நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். அதில் நெய் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கலந்து கிளறி விட்டிங்கன்னா செம்ம சூப்பர் உளுந்து புட்டு. செய்து பார்க்குறீங்களா? பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லோரும் குழந்தைங்களாமே இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.